பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு கன்னியாகுமரி வருகிறார். கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள ஹெலிகாப்டர் தளத்தில் வந்திறங்கும் அவர் சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறார். அதன் பிறகு கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடுகிறார். பிரதமர் மோடி மே 31 மற்றும் ஜூன் 1 ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்ய இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மோடியின் கன்னியாகுமரி நிகழ்ச்சிக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கன்னியாகுமரியில் பிரதமர் மோடியின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்யக்கோரி கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் திமுக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் தேர்தல் நடத்தை விதி அமலில் உள்ளபோது விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானத்தில் ஈடுபடுவது தேர்தல் விதி மீறல் எனவும், பிரதமரின் இந்நிகழ்ச்சியினால் உலகம் முழுவதும் இருந்து கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வியாபாரிகள் பாதிக்கப்படுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயில்களை நிர்வகிக்கும் திறன் அறநிலையத்துறைக்கு இல்லை என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மனுஷபுத்திரனின் பெரியப்பா இந்து கோவிலை ஆக்கிரமித்துள்ளார் என்பதை நான் ஆதாரத்துடன் சொல்லியிருக்கிறேன். 5,25,000 ஏக்கர் நிலம் இருந்தது. 50,000 ஏக்கர் நிலத்தை திராவிட மாடல் அரசு முழுங்கிருச்சு. எஞ்சியுள்ள 4,75,000 ஏக்கர் கோயில் நிலமாவது மிஞ்சுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் புதன்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் Annamalai குறித்து கடுமையாக விமர்சித்தார். அப்போது அவர் கூறியதாவது: குறுகிய கண்ணோட்டத்துடன் ஜெயலலிதாவை ஒரு மதத்திற்குள் அடைக்கும் இழிவான செயலில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் மதவெறி பிடித்தவர்கள். ஆனால் ஜெயலலிதா தெய்வ பக்தியுடையவர். நாட்டின் பல்வேறு பிரச்சனைகள் பற்றி பேசாமல் எங்களை பற்றி பேசும் Annamalai திமுகவின் அணியாக செயல்படுகிறார். திமுகவினர் செய்யும் அடாவடி தெரியக்கூடாது என்பதற்காக மு.க. ஸ்டாலினும் Annamalai யும் திட்டமிட்டு கூட்டு சதி செய்கின்றனர். Annamalai அரசியல் வியாதி உள்ள வியாபாரி. இதுபோன்ற கருத்துக்களை Annamalai நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தின் கைசர்கஞ்ச் தொகுதி பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் மல்யுத்த சங்க தலைவராக இருந்தார். அப்போது பெண் வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. டெல்லியில் மல்யுத்த வீரர் மற்றும் வீராங்கனைகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு உண்டானது. இந்த குற்றச்சாட்டு காரணமாக தற்போதைய லோக்சபா தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவரது மகன் கரண் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டத்தின் கர்னேல்கஞ்ச் பகுதியில் சென்று கான்வாயில் இடம்பெற்றிருந்த கரணுக்கு சொந்தமான சொகுசு கார் எதிரே வந்த டூவீலர் மீது மோதியது. இதில் 16 வயது சிறுவன் மற்றும் 24 வயது இளைஞர் உட்பட 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மூதாட்டி ஒருவர் காயமடைந்தார். விபத்தை ஏற்படுத்திய கார் பிரிஜ்பூஷன் சிங் குடும்பம் நடத்தும் கல்வி நிறுவனத்திற்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. போலீசார் கார் டிரைவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து நடந்தபோது கரண் அந்த காரில் இருந்தாரா என்பது குறித்த தகவல் வெளியாகவில்லை. ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டம் பெண்டபாடு மண்டலம் ரவிவாடு கிராமத்தைச் சேர்ந்த பலிவேலு நாகேஸ்வர ராவ் ராணுவத்தில் மேஜர் சுபேதராக பணியாற்றி வருகிறார். இன்னும் 2 மாதங்களில் ஓய்வு பெற உள்ளார். இந்த நிலையில் வீடு கட்ட நிலம் தருமாறு அரசிடம் விண்ணப்பித்தார். இதையடுத்து 2 மாதங்களுக்கு முன் நாகேஸ்வர ராவுக்கு 3 சென்ட் நிலத்தை மாநில அரசு ஒதுக்கி பதிவு சான்றிதழ் வழங்கியது.
நாகேஸ்வர ராவ் அங்கு வீடு கட்டத் தொடங்கினார். இந்த நிலையில் அந்த இடத்தில் அதே பகுதியை சேர்ந்த YSR Congress கட்சியை சேர்ந்த நிர்வாகி அந்த நிலத்தை அபகரிக்க முயன்றார். இதற்காக அங்குள்ளவர்கள் சொன்னதை கேட்டு ராணுவ வீரர் வீடு கட்டும் இடத்தில் அம்பேத்கர் சிலையை அங்கு வைத்ததால் அந்த இடம் உங்களுடையதாகிவிடும் என்று சிலர் அவரை தூண்டிவிட்டனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. இதனால் ஏராளமான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மோதலை தற்காலிகமாக தணித்தனர். இந்த நிலையில் நாகேஸ்வர ராவ் மனைவி விஜயலட்சுமி உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்க முயன்றார். அங்கு வந்து டிஎஸ்பி மற்றும் போலீசார் அதனை தடுத்து YSR Congress தலைவர் புர்கலா ராம சத்யநாராயணா இந்த நிலத்தை அபகரிக்க இவ்வாறு செய்கிறார் என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அதிகாரிகள் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆபாச வீடியோ விவகாரத்தில் சிக்கியுள்ள மஜத எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா முன்ஜாமீன் கேட்டு பெங்களூருவில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான புகார்களை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். மஜத தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா ஹசன் தொகுதி எம்பி மீண்டும் அதே தொகுதியில் களமிறங்கியுள்ளார். அவர் இளம் பெண்களுடன் உல்லாசமாக இருக்கும் வீடியோ சில நாட்களுக்கு முன்னர் சமூக வலைதளங்களில் வைரலானது. இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு பிரிவு அமைத்து விசாரிக்க மாநில அரசு உத்தரவிட்டது. அதே நேரத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாடு சென்றிருந்தார். அவரது தந்தை ரேவண்ணாவை போலீசார் கைது செய்து ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி மத்திய அரசுக்கு மாநில அரசு கடிதம் எழுதியிருந்தது. இந்த சூழ்நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் நான் எந்த தவறும் செய்யவில்லை, சிறப்பு புலனாய்வு குழு முன்பு மே 31ஆம் தேதி ஆஜராவேன் என கூறியிருந்தார். அவர் இன்று நள்ளிரவு பெங்களூரு திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தன் மீதான வழக்கில் தன்னை கைது செய்யாமல் இருக்க முன் ஜாமீன் கேட்டு பிரஜ்வல் ரேவண்ணா மனு தாக்கல் செய்துள்ளார். எம்பி எம்எல்ஏக்கள் மீதான புகார்களை விசாரிக்கும் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மனு மீது விரைவில் விசாரணை நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை என்று முகவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வெற்றிக்கனியை சிந்தாமல் சிதறாமல் அதிமுக தன் கூட்டணி கட்சிகளுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வைக்கப்பட்ட சீல் முறையாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். திமுக-வினர் வதந்திகளை பரப்புவதிலும் தில்லுமுல்லு செய்வதிலும் வன்முறையில் ஈடுபடுவதிலும் மிகவும் கை தேர்ந்தவர்கள் என்பதை இந்த நாடே நன்கு அறியும். இதற்கு கடந்த காலங்களில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை உதாரணமாக சொல்லலாம். ஆகவே வாக்கு எண்ணும் மையங்களில் திமுகவினரால் தில்லுமுல்லு ஏதேனும் நடத்தப்படுகிறதா என்பதை மிகுந்த விழிப்போடு கண்காணித்து முறைகேடுகள் துஷ்பிரயோகங்கள் ஏதேனும் நிகழ்ந்தால் அது சம்பந்தமாக மேலதிகாரிக்கு உடனடியாக தகவல் தெரிவித்து உரிய தீர்வு காண வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.